உலகமெங்கும் இருக்கும் எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த அற்புதமான பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் அப்படியே ஒவ்வொரு 30 நாட்கள் அப்படியே பரிபாலனம் பண்ணிட்டு வர்றார். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் சூரிய பகவான் 14/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் மேஷ ராசியில், அதாவது சித்திரை மாதம், வருடத்தின் தமிழ் வருடத்தின் முதல் மாதம். இந்த வருடம் வந்து தமிழ் வருடம் விசுவாவசு வருடம். விசுவாவசு வருட பலன்கள்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் அதில் டிஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேஷ ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, உச்சம் சித்திரை மாதம் அப்படிங்கும்போது இந்த உச்சம் எதனால அப்படின்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் கம்மி. அதனால தான் அந்த கிரகண கதிர்கள் அப்படியே நமக்கு பூமியில் விழுறது உச்சம். இந்த உச்சமடைந்த சூரிய பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார்? 14/4/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்றார். 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். 11/5/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இது ஏன் இவ்வளோ 3 நாள் 4 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருத்திகை ஒரு பாதம் தான் அந்த மேஷ ராசியில், 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியில் வந்துடும். அதனால் இந்த குறுகிய காலம் இந்த சூரிய பகவான் அவருடைய நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்றார். ஆக இந்த சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை meena rasi நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களது பகைவன ரோகாதிபதி சூரிய பகவான் இப்போ பெயர்ச்சி அடைய போகிறார். இது வரைக்கும் உங்களோட ஜென்மராசியில இருந்துட்டு குட்டு குட்டுன்னு குட்டியிருந்தாங்க. எவ்வளோ பேர் கிரக கூட்டணி, அப்பா யுத்தம் யுத்தம் யுத்தம், மண்டையில ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட டென்ஷன்கள், உடல்ல ஆரோக்கியமில், உடல் அளவில் ஆரோக்கியமின்மை, உடல் அளவில் ஆரோக்கியமின்மை, ஒரே பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் வேலை பளு எல்லாம். ஏன்னா ராகு உட்காந்துருக்காரு. இப்போ சனீஸ்வர பகவானும் திருக்கணித பஞ்சாங்கப்படி வந்து உட்காந்துட்டார். உச்சமடைந்த சுக்கிர பகவான் தான் கொஞ்சம் ஏதோ உங்களுக்கு ஒரு கருணையை காமிச்சுன்னு இருக்காரு. கரெக்டா ஓரளவுக்கு பரவாயில்லங்கிற மாதிரி போயின்னு இருக்கு. சரி, ரைட். அப்ப இந்த ஜென்மராசியில இருந்த சூரிய பகவான் கிரக கூட்டணி கிரக யுத்தத்தை விட்டு விலகி எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இரண்டாம் இடமாகிய தனவாக்கு குடும்ப ஸ்தானத்துக்கு வர்றார். பகைருண ரோகாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வர்றது ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா அங்கதான் உச்சம், அங்கதான் உச்சம் அடைகிறார். உச்சமடைந்த சூரிய பகவான் தனவரவிலிருந்து வந்த தடைகளை உடைத்து தனவரவை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, அப்படி ஜம்முன்னு நிறைவேற்றிடுவீங்க. அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அடுத்து குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுவீங்க. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களை அப்படியே சந்தோஷமா உங்களோட அனுசரணையாக வருவாங்க. ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தில் இந்த குழப்பங்கள்லாம் குறையும். அப்படியே ரொம்ப அந்யோன்யம், நிறைய நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதேமாரி இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீடை பராமரிக்கிற செலவுகள், அதேமாரி வீட்டை வந்து ஒரு பெரிய வந்து மாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இப்போ உங்களுக்கு இதில் வரும். அப்போ இந்த இரண்டாம் இடத்துல இருக்கிற உச்சமடைந்த சூரிய பகவான் ஒரு நன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதுமாதிரி உடம்புல இருந்த கஷ்டங்களெல்லாம் குறைப்பார். ஒரு உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம், உச்சமடைகிறார், அதுக்கு தான் சொல்கிறேன். 14/4/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்ல கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். ஏன்னா ஞானக்காரகன் கேதுவோட நட்சத்திரத்துல தான் உச்சமடைந்து அவர் வரார். ஏன்னா முதல் நட்சத்திரமும் அஸ்வினி தான், முதல் ராசியும் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, காலபுருஷ தத்துவத்தை முதல் ராசி, நீங்க வந்து கடைசி ராசி. அப்ப இந்த உச்சமடைந்த சூரிய பகவான் ஒரு வித நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் 3, 8 குடை அதிபதி சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். பரணி அப்படிங்கிறது தரணி ஆளும். இந்த நேரத்தில் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அந்த முயற்சிகளின் மூலமாக தனவரவு கிடைக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்து அதிபதி அப்படிங்கிறனால ஆயுள் ஸ்தானம் விருத்தி அடையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க. உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு முன்னேற்றம் உடல் அளவில் கண்டிப்பாக கிடைக்கும். உடம்பு நல்லாயிடுச்சுனாலே உங்களுக்கு எல்லாம் மனசும் நல்லாயிடும், எல்லாமே நல்லாயிடும். கரெக்டாக? உடல் உபாதை குறையும், மருத்துவ செலவுகள் குறையும். ஸோ உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த வேலை வேலைக்கு மாத்திரை மருந்து இருந்துன்னு சாப்பிடுங்க, நல்லபடியான ஒரு முன்னேற்றம். அதேமாதிரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, அப்படியே சினிமா, டான்ஸ் அப்படின்னு போயிட்டு வருவீங்க. ஜாலியாக அந்த ஒரு லைஃப்பை எப்படி என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். 11/5/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் பகைரோண ரோகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ஓன் வெஹிக்கிள் ஓன் டிராவல் பண்ணுறார்.
அப்போ என்ன, பகைமை மறையும். உத்தியோகத்தில் நீங்கள் வச்சதான் சட்டம், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதான். அதுமாதிரி கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வாய்ப்புகள், எதிர்பாராத ஒரு தனவரவு, இல்லைன்னா உங்களுக்கு உத்தியோகத்திலே ஒரு சம்பள உயர்வு திடீர்னு கிடைக்கும், அதை வச்சு ஒரு சின்ன கடன் அடைப்பீங்க. இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள். தொழில் வியாபாரத்தில் ஒரு பவர், இந்த மாதிரிலாம் ஒரு சக வியாபாரிகளும் உங்களோட ஆலோசனையை கேட்டு வருவாங்க, எப்படிங்க பண்ணலாம் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் ஒரு பெரிய ஆளாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த உடம்புல இருக்கிற வியாதிகள் சொஸ்தமாகும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மனசில் இருக்கிற கவலைகள் குறையும். ஏன்னா இந்த மீனராசி என்பவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 10-12 வருஷமாகவே ஒரு கஷ்ட ஜீவனம் தான், ஏதோ போயின்னு இருக்கு அப்படியே. நான் எப்பவுமே சொல்லுவேன் சவாலே சமாளின்னு. அந்த மாதிரி இந்த சவாலை சமாளிச்சுக்கிட்டே வரீங்க. அதாவது வெளியில் பார்த்தா சிரிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள மனவேதனை. இந்த மாதிரிலாம் இந்த காலகட்டம் மாறும். ஏன்னா சூரிய பகவான் உச்சமடைந்து உங்களுக்கு சில அற்புதமான வேலைகளை செய்ய போகிறார். அடுத்தபடியாக உங்களுக்கு குரு பகவான் பயிற்சியும் அற்புதமாக இருக்கிறதுனால ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். ஆக பரிகாரம் அப்படின்னு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வெரி சிம்பிள், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காக்கைக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஒரு பிடி சாதம் காகத்துக்கு வைங்க. இந்த எள்ளு இதெல்லாம் கலக்க வேண்டாம், வெறும் சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அந்த சாதம் ஒரு பிடி கொண்டு போய் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொண்டு போய் காக்காய்க்கு வைங்க. வச்சுட்டு, ஏன்னா உங்களுக்கு வந்து லாபாதிபதி விரையாதிபதி சனீஸ்வர பகவான் தான். ஸோ செலவுகள் கட்டுப்படும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இதெல்லாம் பண்ணுங்க. பண்ணிட்டு நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. போய் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணுங்கோ. 9 சுத்து நவ கிரகங்களை சுத்துங்கோ. சில பேர் கேட்குறாங்க 7 சுத்து இப்படியும் பிரதட்சணமாகவும் 2 சுத்து அப்பிரதட்சணம் பண்ணணும்னு. கண்டிப்பாக பண்ணக்கூடாது. எல்லாமே 9 சுத்து அப்படியே பிரதட்சணம் தான், அப்பிரதட்சணம் கிடையவே கிடையாது. எந்த சாஸ்திரத்துலையும் சொல்லலை. சரியா? கிரகங்கள் சுத்துது அப்படின்னா ராகு கேது வந்து அப்பிரதட்சணமாக சுத்துதுன்னா அவங்க வந்து சூரியனோட ஒளியை வாங்கிக்கல. நம்ம வாங்கிக்கிறோமா இல்லையா சொல்லுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்க. வாங்கிக்கிறோம்ல, ஒளியை வாங்கியிருந்தானே நம்ம இருக்கோம். அந்த சூரிய பகவானோட எல்லாமே ஜீவராசிகள் அனைத்துமே சூரியனோட ஒளி, சந்திரனோட ஒளி, எல்லா கிரகங்களோட ஒளியைத்தான் வாங்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம 7 சுத்து இப்படியும் 2 சுத்து இப்படியும் அப்பிரதட்சணம் பண்ணக்கூடாது. 9 சுத்து பிரதட்சணமாக தான் வரணும். நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணணும். சரியா? இந்த 9 தடவை சுற்றிட்டு வாங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே பகைருண ரோகாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அற்புதமான பொருளாதார உயர்வினை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.